கேட்டா இந்த பாபர் மஸ்ஜித் Thowheedh பள்ளியா, அதுக்காக ஏன் போராடுறீங்கன்னு கேக்குறீங்க. Thowheedh பள்ளிக்கு மட்டும் போராட மாட்டோம், கோவிலுக்கே போராடுவோம், சர்ச்சுக்கு போராடுவோம். ஒரு சர்ச்சை வந்து அநியாயமா இந்துக்கள் வந்து இடிக்க வர்றான்னு சொன்னா அவன் உரிமையை காப்பாத்துறதுக்கு போராடி ஆகணும். அது ரைட் விஷயம், ஃபண்டமெண்டல் ரைட். இது அல்லாவே என்ன சொல்றான் Quran ல, லவ்லா தஃபுல்லாஹின் நாஸ பாலஹும் பிபாலின், ஒரு மனிதர்களை கொண்டு அல்லாஹ் மனிதர்களை தடுத்திருக்காவிட்டால் லஹுத்திமத்து சவாமியு ஓ பியவுன் ஓ மசாஜிது யுதுக்கர் பி ஹஸ்முல்லா, இந்த மாதிரி மனுஷனை கொண்டு மனுஷனை தடுத்திருக்காவிட்டால் கோவில்கள் இடிக்கப்பட்டிருக்கும், கிறிஸ்துவ ஆலயங்கள் இடிக்கப்பட்டிருக்கும், பள்ளி வாசல் இடிக்கப்பட்டிருக்கும். அதுல என்ன விளங்குது? இன்னொரு மதத்துடைய ஆலயங்களை கூட இன்னொருத்தனுடைய சொத்தை கூட அநியாயமா பறிச்சான்னு சொன்னா அதை போய் நம்ம போராடணும், அவனுக்கு நியாயத்தின் பக்கம் நிக்கணும். அதனால ஒரு தர்காவே நம்ம மார்க்கத்துல கூடாதுமோ. தர்கா வந்து பிள்ளையார் கோயில் ஆக்க வந்தானே என்ன செய்யணும்? டேய், அவனுடைய ப்ராப்பர்ட்டி அது, அவனை நாங்க திருத்தி சரி பண்ணி வருவோம், நீ ஏன்டா கொண்டாந்து வைக்கிறேன்னு கேட்கணும். அல்லாஹ் Quran ல என்ன செய்யறான்? மனிதர்களை கொண்டு மனிதரை தடுக்கணுங்கிறான். அதனால வந்து அது Thowheed இல்லாத பள்ளியா இருந்தாலும் நாங்க வந்து நிற்போம். இதே சிதம்பரத்தில் உள்ள எங்களை பள்ளி வரக்கூடாதுன்னு போர்டு போட்ட பள்ளிக்கு பிரச்சனை வந்தாலும் நாங்க என்ன செய்வோம்? அதை பார்க்க மாட்டோம். நாளைக்கு அது எங்களுக்குள்ள விஷயம். இது வந்து ஒருத்தனுடைய சொத்தை இன்னொருத்தன் கைப்பற்ற என்ன ரைட் இருக்குது? ஒருத்தன் நிர்வாகத்தில் உள்ள இது அநியாயமா எடுக்கிற ரைட் என்ன இருக்குது? நாளைக்கு இதை விட்டா நாளைக்கு எங்க பள்ளியும் எடுப்பான். இந்த மாதிரியான ஒரு அடிப்படையில தான் அது உள்ளது. அது விரிவாக நம்ம சாட்டை 9:30 முடிக்கிறதுனால சாட்டா சொன்னா விரிவான முறையில் விளக்கி இருக்கணும், ஆர்டிகலா போட்டிருக்கிறோம், ஏகத்துவம் பத்திரிகையில உணர்வுலாம் போட்டிருக்கிறோம். இந்த கேள்வி முன்னாடி கேட்கப்பட்டது. அடுத்து.